திருச்சி தாலுக்கா காவிரி கரையில் தென்பால் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ செங்குளத்தான் ஸ்ரீ குழந்தாளம்மன் திருக்கோவில்கள் 39-ஆம் ஆண்டு சித்திரை பெருவிழா மற்றும் 17-ஆம் ஆண்டு பூச்சொரிதல் பெருவிழா அழைப்புதல் நிகழும் மங்களகரமான ஸ்ரீ விசுவாச வருடம் சித்திரை மாதம் 25-ஆம் நாள் திங்கட்கிழமை அன்று திருச்சிராப்பள்ளி டவுன் காவிரி கரையின் தென்பால் தில்லைநகர் 7வது குறுக்கு சாலையில் அமைந்துள்ள ஸ்ரீ செங்குளத்தான் ஸ்ரீ குழந்தாளம்மன் சித்திரை பெருவிழாவை முன்னிட்டு அன்று காலை காவிரி கரையில் அமைந்துள்ள ஐயாளம்மன் படித்துறையிலிருந்து பால்குடம், தீர்த்தக்குடம், காவடி, சடல், அலகு, வருவான் வடிவேல் அலகு, அக்கினிச்சட்டி, விமான அலகு முதலியன மேளதாளங்களுடன் வெகு விமரிசையாக புறப்பட்டு குடமுருட்டி திருத்தாந்தோணி ரோடு, பாளையம்பார், தெலுங்கு செட்டி தெரு, காந்திபுரம், மூனேந்தர் நகர், தில்லைநகர் மெயின் ரோடு 5வது குறுக்கு சாலை வழியாக ஸ்ரீ செங்குளந்தான் ஸ்ரீ குழந்தாளம்மன் சன்னதியை வந்தடையும். அதே சமயம் மதியம் அன்னதானம் நடைபெறும். மாலை அம்மனுக்கு சந்தன காப்பு அலங்காரமும் நடைபெறும். 13ஆம் தேதி அன்று காலை திருத்தேர் பவனி தில்லைநகர் 1வது குறுக்கு சாலை முதல் 10வது குறுக்கு சாலை வரை நடைபெறும். அதே சமயம் பிற்பகல் அன்னதானம் நடைபெறும். அதனைத் தொடர்ந்து 15ஆம் தேதி அன்று இரவு காவிரி ஆற்றில் விடையாற்றி நடைபெறும். அதே சமயம் ஊர் பொதுமக்கள் அனைவரும் பெருந்திரளாக சென்று தவறாமல் கலந்து கொண்டு இறையருள் பெற்று திருவிழாவினை சிறப்பித்து தருமாறு விழா குழுவினர் சார்பாக வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது. 8ஆம் தேதி காப்பு கட்டுதல் நிகழ்ச்சியுடன் தொடங்கும் நிகழ்ச்சியானது 11ஆம் தேதி அன்று பூச்சொரிதல் விழா, 12ஆம் தேதி அன்று காவிரி ஆற்றிலிருந்து சுவாமி புறப்பட்டு வருதல், மதியம் விசேஷ பூஜைகள் மற்றும் அன்னதானங்கள், 13ஆம் தேதி அன்று சந்தன காப்பு அலங்காரம், அம்மன் வீதி உலா வருதல், மதியம் அன்னதானங்கள், 14ஆம் தேதி அன்று காவிரி ஆற்றில் விடையாற்றி, குறிப்பாக 8ஆம் தேதி அன்று சித்திரை திருவிழாவிற்கு காப்பு கட்டுபவர்கள் அனைவரும் காலை 10:30 மணிக்கு மேல் 11:30 மணிக்குள் அருள்மிகு ஸ்ரீ குழந்தாளம்மன் சன்னதிக்கு வருமாறு விழா குழுவினரால் கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து 11ஆம் தேதி அன்று ஞாயிற்றுக்கிழமை அன்று பூச்சொரிதல் விழா வண்டிக்கார தெரு மந்தையிலிருந்து புறப்பட உள்ளது. இந்த விழாவிற்கு அனைவரும் பங்கு பெற்று சுவாமி தரிசனம் செய்ய விழா குழுவினரால் கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது.
வேகமாக ஐயானே. கூட வந்து காத்து தரடா. கும்பாபிஷேகம் முடிஞ்சதுக்கு அப்புறம் எல்லாம்.
வாராண்டா வாராண்டா.